என்ன மக்களே, இந்த டப்பாக்கு என்னதான் பிரச்சனையா? நானும் நேத்து வந்து பார்த்துட்டு இருக்கேன், டப்பா உருண்டுகிட்டே இருக்கு. சரி, உருள்றதுக்கு ஏதாவது ரீசன் வச்சு உருளுதான்னு பார்த்தா வாய்ப்புகளே இல்லை. காரணமே இல்லாம கண்ட மணிக்கு டப்பா அங்கங்க உருண்டுட்டு இருக்குது. இன்னைக்கு காலங்காத்தால ஒரு பஞ்சாயத்து தீபக்ட வச்சாச்சு. ஒரே ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும், அந்த ஒரு பாயிண்டை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு டப்பா கண்ட மணிக்கு உருண்டுகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமா சொல்லி ஆகணும், எப்படி டப்பா வீட்டுக்குள்ள காலையில இந்த லேபர் மேட்டர் வச்சு பயங்கரமா பஞ்சாயத்து பண்ணீங்க. காலங்காத்தால இப்ப டாஸ்க்கை கொடுத்து உங்களை லேபரா வேற போட்டாங்க. உங்களை கையில பிடிக்க முடியுமா? நீங்க எவ்வளவு பாயிண்ட் எடுத்து பேசுவீங்க? ஆஹா, இன்னைக்கு இருக்கு நண்பர்களே, இருக்கு. நம்மளால எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. வீட்டுக்குள்ள டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்படி ஆனா லைவ்ல இன்னும் ஸ்டார்ட் ஆகல, ப்ரோமோல காட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ள டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி இது என்ன டாஸ்க்னா, ஃபேக்டரி மேனேஜர்ஸ் ஒரு 8 பேர் இருப்பாங்க. அந்த ஃபேக்டரியில ஒர்க் பண்ற ஒரு லேபர்ஸ் ஒரு 7 பேர் இருப்பாங்க. அந்த லேபர்ஸ் 7 பேர் யாரு, மேனேஜர் 8 பேர் யாருன்னு சொல்லிடுவா. அதை சொன்னாதான் உங்களுக்கு எவ்வளவு பஞ்சாயத்துக்கு வரும்னு புரியும், ஓகேவா? இல்ல மேனேஜர் யாருன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, மஞ்சரி, தீபக், தர்சிகா, ஜாக்லின், விஜய் விஷால், ஜெஃப்ரி, இவங்க எல்லாருமே ஆக்சுவலா அந்த அந்த ஃபேக்டரியோட மேனேஜர்ஸ், ஓகேவா? 8 மேனேஜர்ஸ் தரமா இருக்காங்களா. மீதி 7 பேர் ஒர்க்கர்ஸ். யார் 7 பேர்? ரஞ்சித், சத்யா, ராணோ, பவித்ரா, ரயான், அன்சிதா, Arun. இந்த 7 பேர் ஒர்க்கர்ஸ். இந்த 7 பேர் இந்த மேனேஜர்ஸ் வந்து வேலை வாங்குறதா டாஸ்கே. ஆக்சுவலா அங்க 2 சைக்கிள் இருக்கும். அந்த சைக்கிள் வந்து இங்க ஓட்டிக்கிட்டே இருக்கணும். ஓட்டுறதை பொறுத்து எனக்கு தெரிஞ்சு எலக்ட்ரிசிட்டி ஏதாச்சும் ஜென்ரேட் ஆகும்னு நினைக்கிறேன். சந்தை அந்த மாதிரி ஏதோ வச்சிருப்பாங்க. அதுதான் அங்க டாஸ்கா கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொமோல கான்செப்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அங்க 2 பேர் சைக்கிள் ஓட்டுறாங்க, சத்யாவும் ராணும் ஓட்டுற மாதிரி காட்டுறாங்க. அவங்க 2 பேரும் ஓட்டிட்டு இருக்கும்போது அதுக்கு இடையிலவே யாரோ ஒருத்தவங்க நீங்க 2 பேரும் பேசிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? 2 பேரும் மாத்தி மாத்தி பேசிக்காதீங்க, பேசாம சைக்கிள் ஓட்டுங்கன்னு ஏதோ சொல்லிட்டாங்க போல. அந்த ஒரு பாயிண்ட பிடிச்சி நம்ம டப்பா என்ன பண்ணிட்டாப்ல, நிறுத்து நிறுத்து நிறுத்த, வேலை நிறுத்து வேலை நிறுத்து, ஒரு ரூபாய்க்கு வேலை கிடையாது, நீங்க ஃபுல்லா ஸ்ட்ரைக், கம்பெனிக்கு ஸ்ட்ரைக்கு பான்னு சொல்லிட்டு வேலையை நிறுத்துறாப்ல. அப்படி வேலையை நிறுத்தும் போது அந்த இடத்துல வந்து முத்துக்குமரன் கேட்கிறாப்ல, என்னப்பா வேலை நிக்குது, என்ன கதை, ஃபேக்டரி ரன் ஆகல, எதுக்குப்பா வேலையை நிறுத்திங்க அப்படின்னு கேட்கும் போதுதான் தலைவர் அங்கிருந்து பயங்கரமா பதில் சொல்றா, வேலைலாம் நடக்காது. என்னப்பா எங்களுக்கு பேச்சுரிமை இல்லையா, எங்களை ஏதோ பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களாமே, பேச்சுரிமை இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு டப்பா ஒரு புதுசா ஒரு கான்செப்ட் எடுக்கிறாப்ல. பட் பரவாயில்லண்ணே, நீ எதுல இருந்தாலும் ஏதோ ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்து ஒரு பஞ்சாயத்தை உண்டு பண்ணிடுற. பட் பரவாயில்ல, இந்த ப்ரோமோ காசு யூஸ் ஆகுறியா. சோ அந்த இடத்துல Muthu சமயம் ஒரு பாயிண்ட் பிடிக்கிறாப்ல, நான் சொல்லதான் ஏன் செய்வேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிறாப்ல. அதாவது இவன் சும்மா சொல்ல மாட்டான், இவன் ஏதோ அங்க ஒரு கான்செப்டை பார்த்திருக்கான், அதனால தான் அங்க சொல்றான். அப்போ ரைட்ஸ் கிடையாதுயா, அது எப்படி ஒரு மேனேஜர் பேசும்போது குறுக்கு கூட பேசக்கூடாதா, அங்க 2 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் பேசக்கூடாதா, பேச்சுரிமை அப்படிங்கிறது இருக்கணும்யா, பேச்சுரிமை அப்படிங்கிறது இல்ல நீ சொல்ல முடியாதியா, என்ன நினைச்சிட்டு இருக்க, நாங்க வேலை செஞ்சா உனக்கு என்ன அடிமை அப்படிங்கிற மாதிரி ஏதோ செம்மையா டைலாக் விட்டுட்டு இருக்காப்ல. இந்த இடத்துல Muthu செம்மையா ஒரு பாயிண்ட் வைக்கிறான். என்னன்னா, என்கிட்ட ரூல்ஸ் இருக்கு, நான் வந்து என்ன ரூல்ஸ்னாலும் போடலாம்னு சொல்லி ரூல்ஸ் இருக்கு, நான் ரூல் போடுவேன், நீங்க 2 பேரும் பேசக்கூடாதுன்னு நான் ரூல் போடுவேன்னு சொல்லி சொல்றாப்ல. அதுக்கு தான் அங்க இருந்து நம்ம Arun அவர்கள் வந்து ரூலை காட்டியா, ரூலை காட்டியா அப்படிங்கிற ரூல் இருக்கியா, எனக்கு ரைட்ஸ் இருக்கியா, நான் அதனால தான் ரூல் போடுறேன், உனக்கு என்னையா பிரச்சனை, நீ பேசக்கூடாது அப்படிங்கும்போது ரூல்லாம் ரூல் எனக்கு தெரிஞ்சு கடைசியில் காட்டி தான் நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு ப்ரோமோ கட்ல தீபக் வந்து ஆக்சுவலா ரூல் புக்கை கையில வச்சிருக்க நம்மளால கவனிக்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரூல் புக்கை காட்டிட்டாங்க. காமிச்சு முடிச்ச பிறகு தான் டப்பா வந்து என்ன செய்ய தெரியாம போயா போயா போ போ அப்படின்னு மாதிரி ஏதோ டைலாக் விடுறாப்ல. வேலையெல்லாம் செய்ய முடியாது நீ போ அப்படிங்கிறாப்ல. அதான் முத்துக்குமரன் டக்குன்னு போவா என்ன போ அப்படி சொல்லிட்டு சண்டைக்கு போறாப்ல. இந்த இடத்துல நான் கேட்கணும், அதாவது வாய் இவ்வளவு பேசல, வாய் வந்து வடக்கு வரதுக்கு பேசுறல, நீ தான் சொன்ன லேபருக்கு இவ்வளவுதான் டீ, லேபருக்கு இவ்வளவுதான் சீனின்னு சொல்லக்கூடாதுன்னு அவ்வளவு வாய் பேசுன நீ தான், கரெக்ட் தானே? நீ தான் அவ்வளவு பேசுன. நீயே இப்போ உட்காந்துட்டு ஒரு ஒர்க் பண்ற பிளேஸ்ல இப்படிதான் நீ பேசுவியா என்ன? ஒரு ஒர்க் பண்ற பிளேஸ போ அப்பெல்லாம் பண்ண முடியாது இப்படிலாம் அசால்ட்டா பேசுறேன். எனக்கு தெரியல, நான் உங்ககிட்ட கேட்கிறேன்ப்பா. Arun அவர்கள்ட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாத விஷயம் நான் கேட்டுக்கணும். இப்படிதான் நீ ஒர்க் பண்ற இடத்துல போயிட்டு போன்னு சொல்லுவியா என்ன? அப்ப இங்க சொல்லுவியா? இங்க பிக் பாஸை பார்த்துட்டு யோ நீ போடுற ரூல்ஸ் எனக்கு பிடிக்கலையா போயா அப்படின்னு சொல்லுவியா என்ன? ஆனா நீ சேதன்னே சொன்னாலும் நீங்க பெரிய ஆள் நினைச்சுக்கோங்களேன். நீங்க சேதனை பார்த்து நான் அப்படிதான் முறைப்பேன், அதுக்கு என்னன்னாலும் நான் வீட்டை விட்டு வெளியே போக தயார் நீங்க சொல்லிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்க ஒரு பெரிய ஆள் தான். இருந்தாலும் நான் கேட்கறது, நான் இந்த வீட்டுக்கு நீ வேலை பார்க்க வந்திருக்க பிக் பாஸ் கரெக்டா சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்க்கறேன், பிக் பாஸ்க்கான ரூல் உனக்கு பிடிக்கல, பிக் பாஸ் பார்த்து போன்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன்ல. அப்புறம் என்ன டாஸ்க்ல ஒருத்தருக்கு மேனேஜர்னு போஸ்டிங் கொடுத்தா போன்னு சொல்ற? அவ்வளவு பெரிய டப்பாவா நீங்க? இல்ல அவ்வளவு பெரிய டப்பாவா நீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல. அப்ப போ அப்படிங்க முத்துக்குமரன் குறுக்க போயிட்டு போவா ஒழுங்கா பேச அப்படின்ட்டாப்ல. அங்க இருந்து சௌந்தர்யம் சொல்றாப்ல, வார்த்தையை ஒழுங்கா பேசு, மரியாதை கொடுத்து பேச கத்துக்கோன்னு சொல்லி சொல்றாங்க. அதுல தலைவர் என்ன செய்யணும் தெரியாம பக் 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 பக்குன்னு வாத்து ஓட்டிட்டு இருக்காப்ல. இதுல திருப்பி ரூல் புக்கை தெளிவா எடுத்து காட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் Muthu ரொம்ப தெளிவா சொல்றான், நீ ட்விஸ்ட் பண்ற, நீ ஒரு twister, you are a twister, you are a twister சொல்லி அடிச்சிட்டு இருக்காப்ல. காலையிலே இதே வார்த்தையை தான் தீபக் அடிச்சாப்ல. அதுக்கு தான் ஆப்போசிட்ல இந்த Arun வந்து ப்ரோவோக்கா என்ன பண்ணுன்னு தெரியாம ஏதெல்லாமோ கண்டென்ட் எடுத்துட்டு வந்து கதையிட்டு இருந்தாப்ல. இப்போ முத்துக்குமரன் அந்த கண்டென்ட் எடுத்து அடிச்சிட்டு இருக்காப்ல. பட் இந்த இடத்துல நான் ஒன்னு சொல்லி ஆகணும் ப்ரோ. அதாவது வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் இருக்காங்க ப்ரோ, அவங்களுக்கான கருத்து கரெக்டா பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா அடுத்தவன் நல்ல கருத்தை எடுத்து வச்சா அந்த கருத்து கரெக்டாவே இருக்கக்கூடாது, அந்த கருத்து தப்புன்னு சொல்லி நிரூபிக்கணும்னு முட்டு கொடுத்துறாங்க பேர்ல கேவலமா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கூட வீட்டுல லைவ்ல பாத்தீங்கன்னா இந்த டீம் பிரிச்சிருக்காங்க ஓகேவா. அந்த 8 மேனேஜர் யாரு, 7 ஒர்க்கர்ஸ் யாரு அப்படிங்கிறத பிரிக்கிறத, 8 டாப் பிளேயர்ஸ் இந்த வீட்டுக்குள்ள யாரா இருப்பாங்க, யார் அந்த டாப் 8க்குள்ள இருப்பாங்க அதை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுலயுமே பிரிச்ச பிறகு கூட இந்த அன்சிதா, பவித்ரா, Arun கடந்து கேவலமா முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி நான் அடுத்த ஒரு வீடியோ கிளியரா போடுறேன். சோ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களா? இல்ல Arun வந்து கத்த ஆரம்பிச்சா இந்த இடத்துல ட்விஸ்டர் ட்விஸ்டர்னு சொல்ல ஆரம்பிச்சேன். Arun அங்க இருந்து நான் ட்விஸ்டரா இருந்துட்டு போறேன், ஆனா நீ வந்து வேஸ்ட், நீ ஒன்னத்துக்கும் ஆக மாட்ட, வெறும் போ போ மட்டும்தான், வெறும் ஹம்மிங் மட்டும்தான், சும்மா வாய் வாய் பேசுறதுக்கு மட்டும்தான் ஆவ, நீ வேற எதுக்கும் ஆக மாட்டேன்னு சொல்லி கை செய்யோட காட்டுறாவ. இன்றிலிருந்து Arun அவர்கள் மாக்கிங் டப்பா Arun என்று அழைக்கப்படுவார். அதாவது மாக்கர் டப்பான்னு சொல்லி வச்சுக்கலாமா? பேசாம அப்படியே வச்சுக்கலாமா? உங்களுக்கு பேர் அப்படியே வைக்கலாமா? நான் கலர் கலரா பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, நல்லா மார்க் பண்றீங்க, நல்லா டப்பா தட்டுறீங்க, நிறைய விதமான இது வச்சிருக்கீங்க. அண்ட் இந்த இடத்துல உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், மார்க்கிங் பண்ணக்கூடாது மார்க்கிங் பண்ணக்கூடாதுன்னு ஆப்போசிட்ல எல்லாருக்கும் ஆப்போசிட்ல கதறீங்க. நீ ஏன் இந்த 20 நம்ம வீட்டுல மார்க்கிங் தானே பண்ற, இதை தவிர்த்து என்ன பண்ற? உனக்கு என்னதான் தெரியும்? கேட்டா பேசி பாப்பல, நான் ஒரு ட்ரெண்டிங் ஆக்டர், நான் வெளியில ஒரு ட்ரெண்டிங் ஃபெலோன், அவரே அவரே பேசிக்கிறாப்ல, அவரவரே தன்னைத்தானே தற்பெருமை பீத்திக்கிற தற்குறையா இருக்கான், ஒன்னு சொல்றதுக்குல. சோ இந்த இடத்துல மார்க் பண்றாப்ல. அப்ப அவன் அங்க இருந்து கடுப்பாய் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், ஒரே வார்த்தை தான், நீ ட்விஸ்டரியா, நீ ப்ரோவோக் பண்ற, நீ ப்ரோவோக் மட்டும் தான் பண்றதுக்கு ஆவ, நீ வீட்டுக்குள்ள எல்லாரும் ப்ரோவோக் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அடிக்கும் போது திரும்பி அங்க இருந்து நீ எதுக்குமே யூஸ் ஆக மாட்ட, நீ வெறும் வாய்ப்பேச்சு மட்டும் தான், பௌ பௌ போன்னு சொல்லி திரும்பி அங்க இருந்து காட்டுறாப்ல. இதை சேதனை கேட்பாரா மாட்டாரா? அது என்னோட கொஸ்டின். ஏன்னா வீட்டுக்குள்ள மார்க்கிங் பண்ற தப்புன்னு சொல்லி பயங்கரமா சண்டை போடுறாங்க, எல்லாரும் கொஸ்டின் வைக்கிறாங்க, எல்லாம் ஓகே, ஓகேவா, எல்லாமே ஓகே தான். இருந்த பிறகும் வீட்டுக்குள்ள ஒரு சண்டைன்னு வரும்போது ஆர்கியூ பண்ண தெரியாம பாயிண்ட் இல்லாம அதுல வந்து பேச வக்கு இல்லாம இப்படி உட்கார்ந்து பேசுறது எந்த விதத்துல நியாயம் நீங்க சொல்லுங்கப்பா? எந்த விதத்துல நியாயம்? இவர் போம்பாராம், மார்க்கிங் பண்ணுவாராம், எல்லாம் பண்ணுவாராம், இஷ்டத்துக்கு பண்ணுவாராம். ஆனா எவனும் கேட்க கூடாதான், ஓகேவா? எவனும் கேட்க கூடாதான். எனக்கு தெரிஞ்சு ராணவும் அருணும் கொஞ்சம் கிறுக்காகவே இருக்கானு ப்ரோ, சரியா? அந்த ஒர்க்கரா செலக்ட் ஆகிறல, செலக்ட் ஆகிறல அவங்க ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் கிறுக்காகவே இருக்கானு. மொத்த டாஸ்க்கும் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்னத்தையோ பண்ண போறானோ அப்படிங்கிற எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் தான் ஏதோ பண்ண போறானு, பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. பட் எனக்கு இதுல என்னன்னா, கடைசியில முத்துக்குமரன் கவனிச்சிருப்பீங்க, அவன் போ போ ஆமாயா நான் மவுத்து பீசாயா உனக்கு என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டா போட்டு ஏறி போயிட்டாப்ல. இது தாண்டா ஃபயர் மோடு. அவன் என்ன வேணா பேசுவான், இங்க இருக்கான் பைத்தியக்காரன் கேட்டுட்டு இருக்கான். இவர் போம்பாரு, மவுத்து பீசும்பாரு, அம்மரும்பாரு, எல்லாம் சொல்லுவாரு. ஆப்போசிட்ல இருக்கலாம் கிறுக்கேன் அப்படி தானே. இந்த இடத்துல நான் திரும்பி உன்ட்ட ஒன்று கேட்கிறேன், நீ தானே சொன்ன லேபர் அப்படிங்கிறது கரெக்டா இருக்கணும், நீ ஒரு லேபரா இருந்துட்டு ஏன் அப்படி பேசுற? ஆப்போசிட்ல இருக்கிறது உன்னோட மேனேஜர் தானே, அப்ப அப்படி பேசக்கூடாதுல, கொஞ்சமாச்சும் நார்மலா பேசலாம். இப்ப மேனேஜர் மேல தப்பு இருக்கட்டுப்பா, மேனேஜர் மேல தப்பு இருந்தா மேனேஜர் மேல தப்புன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரைக்கா பண்ணுங்கிறேன். வேலை பண்ண முடியாது ஸ்ட்ரைக் பண்ணு, அதை விட்டு பௌ பௌ ஏ போ ஏ படா அப்படிங்கிறதுலாம் எந்த விதத்துல நியாயம்? இப்ப நியாயப்பிடிப்பீங்க, யார் யாரை ப்ரோவோக் பண்ணியிருக்கா? அவன் ஜஸ்ட் வந்து கேட்க தானே செஞ்சான். ஒரு மேனேஜரா முத்துக்குமரன் போய் கேட்கறான், கேட்கும் போது நீ பதில் தானே சொல்லணும். நான் வந்து நீங்க வந்து என்ன பேச விடல, அதனால நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொன்னா என்கிட்ட ரூல் இருக்குன்னா ரூல் புக் காட்ட போறேன், அது சமாதானமா போயிருக்கும். ஆனா இங்க யார் ப்ரோவோக் பண்றா? டப்பா Arun தான். இந்த இடத்துல ஒண்ணு சொல்லி ஆகணும். ஒரு கமெண்ட் பார்த்தேன், என்னன்னா அருணை தேடி பிரச்சனை வரவில்லை, Arun தான் பிரச்சனை தேடி போகிறார் அப்படின்னு மாதிரி. இவனை தேடி எந்த ஒரு பிரச்சனையும் வரல ப்ரோ, சரியா? இவன் தான் பிரச்சனை உருவாக்கி பிரச்சனை கிட்ட இவன் போய்கிட்டே இருக்கான் அப்படிங்கிறதான் உண்மை, சரியா? மொத்த இதுல வேணும்னு பண்றாங்கிறதா உண்மை. வீட்டுக்குள்ள இந்த பிரிக்கிறதுல கூட இந்த அன்சிதா மாதிரி ஆட்கள்லாம் வன்மத்தை கக்குறாங்க. அன்சிதாலாம் மிகப்பெரிய விஷமா இருந்த மாதிரி இருக்காங்க ப்ரோ. விஷம் விஷம் விஷம், மனசு பூரா விஷம் இருக்குமோ என்னமோ தெரியல, விஷம் தான் ஃபுல்லா விஷம் மட்டும் தான் இருக்கு. அது என்னன்னு அடுத்த இடத்துல மென்ஷன் பண்றேன். மொத்தம் 8 பேர் 7 பேரை பிரிச்சு விட்டாங்க. இந்த டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஃபயரா இருக்கும்னு தோணுது. நார்மலா சின்ன சின்ன சண்டைகள் வரும்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. டப்பா அருணுக்கு நேரம் சரியில்லை, எடுத்து போடுங்க. Stand by Arun Prasad. வேற வேலை இல்லை உங்களுக்கு.